MinKaithadi ஆன்மீக அன்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான விரிவான ஜோதிட கணிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். வாராந்திர ராசி பலன்கள் வரிசையில் இன்று இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரையிலான பொதுவான ராசி பலன்களை பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பொதுவான ஜோதிட கணிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். மேசராசி அன்பர்களே, மனதில் உற்சாகமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும் வாரம் இது. வியாபாரிகள் மற்றும் தொழில் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஷேர் மார்க்கெட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். இல்லத்தரசிகள் உற்சாகமாக செயல்படுவார்கள். மருத்துவ துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிரமப்படும் நண்பர்களுக்கு உதவி செய்யும் சூழல் உங்களுக்கு உருவாகும். கலைத்துறையினர் புதிய முயற்சிகள் மூலம் புகழடைவார்கள். குடும்ப சுபகாரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். திங்கள் முதல் செவ்வாய் ஆகிய நாட்களில் எந்திர இயக்கம், மின்சாரம், நெருப்பு ஆகிய விஷயங்களில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் நிம்மதி நிலவும் வாரம் இது. தொழில் மற்றும் வியாபாரம் ஆகியவை எதிர்பார்த்த ஆதாயத்தை தரும். உத்தியோகஸ்தர்கள் வழக்கத்தை விட கூடுதலாக அலுவலக பணிகளை கவனிக்க வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அரசாங்க அதிகாரம் கிடைக்கும். நீண்டகால கடன்களின் ஒரு பகுதியையோ அல்லது முழுவதுமாகவோ திருப்பி செலுத்தும் வாய்ப்பு உருவாகும். சிக்கல்கள் பல இருந்தாலும் இல்லத்தரசிகள் மனதில் தைரியமாக இருப்பார்கள். ஷேர் மார்க்கெட் எதிர்பார்த்த ஆதாயத்தை தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் அல்லது வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதில் இருந்த தடைகள் அகலும். மிதுனம். மிதுனம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை பெற வேண்டிய வாரம் இது. தொழில் மற்றும் வர்த்தகத்துறையினர் லாபத்தை கணக்கில் கொண்டு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையையும் தள்ளி வைக்காமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் துறையினர் திட்டமிட்ட லாபத்தை பெறுவார்கள். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கும். இல்லத்தரசிகள் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நீண்ட காலமாக செய்ய வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை செய்வதற்கான சூழல் ஏற்படும். புதன் மற்றும் வியாழன் ஆகிய நாட்களில் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
கடகம். கடகராசி அன்பர்களே, பொறுப்புகளை நிறைவேற்றி மன திருப்தி அடையும் காலகட்டம் இது. குடும்பத்தில் அமைதி நிலவும். வியாபாரிகள், தொழில்துறை மற்றும் ஷேர் மார்க்கெட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு புதிய புரொஜெக்டுகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படுவதுடன் மதிப்பும் மரியாதையும் கூடும். கலைத்துறையினர் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை பெற்று வாய்ப்புகளை பெற்று மகிழ்வார்கள். நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்த நண்பர்களை சந்தித்து அளவலாவி மகிழ்ச்சி அடைவீர்கள். இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் இந்த வாரத்தில் உண்டு. சிம்மம். சிம்மம் ராசி அன்பர்களே, மனதில் தெளிவு உண்டாகும் காலகட்டம் இது. தொழில்துறையினர், வியாபாரிகள் நிதானமாக செயல்பட வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கலைத்துறையினர் சிரமப்பட்டு உழைத்து அங்கீகாரம் பெறுவார்கள். ஷேர் மார்க்கெட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெற பொறுமையாக இருக்க வேண்டும். இல்லத்தரசிகள் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வண்டி வாகனம், வீடுமனை வாங்குவதற்கு உங்களுடைய உதவியை நாடுவார்கள். இந்த வாரத்தில் ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய நாட்களில் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி. கன்னிராசி அன்பர்களே, நிதானமாக திட்டமிட்டு காரிய வெற்றியடைய வேண்டிய காலகட்டம் இது. தொழில்துறையினர், வியாபாரிகள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்தாலும் மனதில் உற்சாகம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இல்லத்தரசிகள் மனக்குமுறல்களை வெளிக்காட்டாமல் அமைதியாக இருக்க வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பொருளாதார உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும்.
துலாம். துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையாக செயல்பட்டு உங்களை நிரூபிக்க வேண்டிய வாரம் இது. தொழில்துறையினர், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் துறையினர் இந்த வாரம் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினர் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவார்கள். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டிய பணிகளை நீங்களே நேரடியாக இறங்கி அவற்றை முடிக்க வேண்டும். இல்லத்தரசிகள் மற்றவர்களிடம் கவனமாக பேச வேண்டும். ஒரு சிலருக்கு புதிய நபர்கள் மூலம் வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக தடைகள் இருந்தாலும் கூட மனதில் தெளிவோடு காரியங்களில் ஈடுபட்டு வெற்றியடையும் காலகட்டம். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் அமைதியையும் பொறுமையும் நிலைநிறுத்த வேண்டிய நேரம் இது. தொழில்துறையினர், வியாபாரிகள் உழைப்புக்கேற்ற லாபத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பொறுப்புகளை ஏற்று மனதில் சலிப்பை அடைவார்கள். சிறிய விஷயங்களில் சுப வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு எந்த விதமான வாக்குவாதமும் வேண்டாம். சிக்கலான நேரங்களில் உதவி செய்வதற்கு நண்பர்கள் உடனடியாக முன் வருவார்கள். இந்த வாரம் புதிய திட்டங்கள் எதையும் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அனைத்து தரப்பினரும் இந்த வாரம் உடல் நலனில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன், வியாழன் ஆகிய நாட்களில் இரவு பயணங்களை தவிர்க்கவும். தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் காலகட்டம் இது. உத்தியோகஸ்தர்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறுவார்கள். தொழில்துறையினர், வியாபாரிகள் உழைப்புக்கு ஏற்ற ஆதாயத்தை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு லாபகரமான காலகட்டம். சீருடை பணியாளர்களுக்கு துறை ரீதியான மரியாதை கிடைக்கும். இந்த வாரம் ஷேர் மார்க்கெட் துறையில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலைத்துறையினர் வாய்ப்புகளை பெற இன்னும் கூடுதல் முயற்சிகளை செய்ய வேண்டும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவி கிடைப்பது தாமதமாகும். இல்லத்தரசிகள் கோபத்தை வெளிக்காட்டாமல் செயல்பட வேண்டும். அரசியல் மற்றும் அரசாங்க காரியங்களில் அனுகூலம் கிடைக்கும். மகரம். மகர ராசி அன்பர்களே, நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் காலகட்டம் இது. தொழில்துறையினர், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள் ஆகியோர் எதிர்பார்த்த லாபத்தை அடைவார்கள். ஷேர் மார்க்கெட் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையினர் திட்டமிட்ட வெற்றியை அடைவார்கள். புதிய வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருந்தவர்கள் அதை பெறுவார்கள்.
இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைத்துறையினர் தங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றியடைவார்கள். பிள்ளைகளால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அச்சாரம் போடப்படும். செலவுகள் பல வகையாக இருந்தாலும் அவற்றை சமாளிக்கும் அளவுக்கு கைகளில் தனவரவும் இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் சாதனை புரிவார்கள். கும்பம். கும்பராசி அன்பர்களே, மனதில் தெளிவும் உற்சாகமும் பிறக்கும் வாரம் இது. உத்தியோகஸ்தர்கள் விரும்பிய இடம் மாற்றத்தை பெறுவார்கள். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில்துறையினர், வியாபாரிகள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும். இல்லத்தரசிகள் வழக்கம் போல் பொறுமையாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் துறையினர் புது முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய தொடர்புகள் மூலம் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகப்படியான உழைப்பை அளிக்க வேண்டும். வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் தொலைபேசி பேச்சுக்களில் எச்சரிக்கை அவசியம். மீனம். மீனராசி அன்பர்களே, தடைகள் விலகி மனதில் உற்சாகம் ஏற்படும் வாரம் இது. தொழில்துறையினர், வியாபாரிகள் பழைய கடன்களை திருப்பி செலுத்துவார்கள். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் சீருடை பணியாளர்கள் பணியிடத்தில் அங்கீகாரம் பெறுவார்கள். பணிபுரியும் பெண்களுக்கு புதிய பொறுப்புகளோடு பதவி உயர்வும் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்கள் ஆதாயம் அடைவார்கள். ஷேர் மார்க்கெட் துறையினர் திட்டமிட்ட லாபத்தை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கும் வாரம் இது. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய நாட்களில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நன்றி நேயர்களே. அடுத்த வாரம் அடு வாராந்திர ராசி பலன்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.